Piles, Fissure ரெண்டுமே மூலத்தில் கடைசியில் வரக்கூடிய வியாதிகள். நம்முடைய மலக்குடலுடைய கடைசி பகுதி வெளியில் வந்து அந்த ஏனல் வெர்ஜின்னு சொல்லுவோம். அது ஸ்கின்னும் அதுவும் ஜாயின் ஆகிற இடம், அந்த இடத்துல அந்த ஜங்ஷனில் வந்து வரக்கூடிய ப்ராப்ளம். ஃபிஷருங்கிறது கிழிசல். இப்போ சிலருக்கு 5 நாளாக மோஷனே போயிருக்காது, 6வது நாள் போகும்போது கருங்கல் மாதிரி வரும் மோஷன், இறுகலாக போகும். இறுகி வரும்போது அந்த மியூக்கஸ் மெம்பரேன், அந்த நான் உள்ளுக்குள்ளே உள்ள லைனிங் இருக்கு இல்லையா, அதெல்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம இன்டெஸ்டைனல் ட்ராக்ட் ஃபுல்லாகவே, நம்ம குடல்லேருந்து மேலே இறப்பையிலேருந்து கீழே வரைக்கும் உள்ள ட்ராக் எல்லாமே உள்ள உள்ள லைனிங் வந்து ரொம்ப சாஃப்டாக வெல்வெட் மாதிரி இருக்கும். அதில் வந்து ஹார்டாக கல் மாதிரி வந்து அழுத்தி வரும்போது கிழிச்சு விட்ரும். ஒரு கிழிசல் மாதிரி வந்து முக்கி போடுவாங்க. அது ஒரு கிழிச்சு விட்டுட்டுன்னா என்ன ஆகும், அந்த இடம் புண்ணாயிரும். புண்ணாகி அதில் சொட்டு சொட்டாக ரத்தம் விழும். அது அந்த ஏனல் கன்ட்ராக்ஷன் இருக்கும், அது அந்த ஸ்பிங்டர் இருக்கும், சுருக்கு தசை. இப்போ நமக்கு ஒரு கேஸ் வருது, ஒரு கூட்டமாக இருக்குது, அந்த நேரத்தில் நம்ம வந்து கேஸ் போயிடக்கூடாதுன்னு இப்போ அடித்து பிடிக்கிறோம்ல, குசு போயிடக்கூடாதுன்னுட்டு சத்தம் கேட்டுருமே வந்துட்டு நம்ம அது பிடிக்கும்போது அந்த அந்த சுருக்கு தசை இருக்கு இல்லையா, அதான் நமக்கு வந்து அந்த கண்ட்ரோல் கொடுக்குறது. அந்த இடம் சுருங்கி சுருங்கி வெளியும் போது அப்போ என்ன ஆகும், அந்த இடத்துல புண்ணு இருக்குது, அது சுருங்கி சுருங்கி விழுந்தால் பயங்கர வலியாக இருக்கும். அதுவும் போக ஒவ்வொரு தடவையும் திரும்ப மோஷன் நார்மலாக போனாலுமே மோஷன் போகும்போது அது விரிஞ்சு கொடுக்கும். அந்த இடம் விரியும் போது என்ன ஆகும், அந்த இடத்துல தானே புண்ணு இருக்குது, அப்போ சொட்டு சொட்டாக ரத்தம் விழும். அந்த புண்ணு ஆற விடாது. அதுவும் ஹார்டாக திரும்ப போயிட்டே இருந்து மலச்சிக்கலாக போயிட்டே இருக்குன்னா இன்னும் டேஞ்சர், சீக்கிரமே ஆறாது, வலி தாங்கணுன்னா வலி இருக்கும். அந்த மாதிரி ஃபிஷருக்கு கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் பார்த்துக்கணும், மலச்சிக்கல் வராமல் பார்த்துக்கணும். அந்த புண்ணு வந்துட்டுனாலும் மலச்சிக்கல் இல்லாமல் வந்து அந்த பெயினுக்கு ஆயின்மெண்ட்டு போட்டுக்கலாம், புண்ணு ஆத்துறதுக்கு மருந்து இருக்குது அது போட்டுக்கலாம். போட்டு கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் வச்சா ஒரு வாரத்தில் புண்ணு நிறைய பேருக்கு ஆறிடும். இது ஆறலை, கிரானிக் இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு அப்படின்னா என்ன ஆகணும், சர்ஜரி பண்ணணும், ஒரு மைனர் சர்ஜரி. அது அந்த ஃபிஷரெக்டமின்னு கட் பண்ணி, அது கிரானிக்காக நாள்பட்ட புண்ணாக இருந்தால் அது திரும்ப சீக்கிரம் ஆறாது. ஆனால் லேசாக கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த சுருக்கு தசை இருக்கு இல்லையா, அதை அழுத்தி பிடிக்கிறதுனால தான் அந்த புண்ணு ஆற மாட்டேங்குது. அப்போ உள்ள ஸ்பிங்ட்ராட்டமின்னு ஒன்று பண்ணுவாங்க. உள்ளுக்குள்ளே அந்த சுருக்கு தசை இருக்கு இல்லையா, அதில் ஒரு போர்ஷனை கட் பண்ணி முடிச்சு போட்டு விட்ருவாங்க. அப்போ அந்த கொஞ்சம் அந்த சுருக்கி சுருக்கி பிடிக்கிறது இல்லாமல் கொஞ்சம் லூஸ் ஆயிரும், புண்ணு சீக்கிரம் ஆறிடும். இதுதான் அதுக்கு ட்ரீட்மெண்ட்டு அந்த ஃபிஷருக்கு. பைல்ஸுங்கிறது அந்த இடத்துல அந்த ஏனோ கூட்டோனியஸ் ஜங்ஷன் இருக்குல்ல, அந்த ஜங்ஷனில் போர்ட்டல் அண்டு போர்ட்டல் சிஸ்டம்னு ஒன்று இருக்குது. நம்ம நம்ம குடலில் உள்ள அந்த இரத்த குழாய்கள்லாம் போகக்கூடிய சிஸ்டத்துக்கு பேர் போர்ட்டல் சர்க்குலேஷன். இன்னொன்று சிஸ்டமிக் சர்க்குலேஷன். சிஸ்டமிக் சர்க்குலேஷன் நம்ம தோலில் உள்ளது, மற்ற கை காலில் உள்ளதெல்லாம் சிஸ்டமிக் சர்க்குலேஷன். இந்த ரெண்டும் அந்த ஜங்ஷன் ஆகிற இடம், அந்த ரெண்டுக்கும் அந்த இடத்துல ஜங்ஷன் இருக்குது. அந்த போர்ட்டோ சிஸ்டமிக் ஜங்ஷன், அந்த ஜங்ஷன் அந்த இடத்துல நமக்கு லாங் ஸ்டாண்டிங்காக நீங்கள் உட்காந்தே இருக்கீங்கன்னு வைங்க, அப்போ அந்த இடத்துல அந்த ப்ரெஷர் இருக்கும் இல்லையா, இருக்கும்போது அதுவும் கான்ஸ்டிபேஷன் வந்து தொடர்ந்து கான்ஸ்டிபேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல ப்ரெஷர் எஃபெக்ட் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த இரத்த குழாய் வந்து அந்த வீனஸ் ரிட்டர்ன் பண்ணக்கூடிய ரத்தம் அந்த இரத்த குழாய் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகி அப்படியே கிரேப்ஸ் மாதிரி வெளியில் வர ஆரம்பிச்சிடும். மோஷன் போகும்போது வெளியில் வரும், முதல்ல உள்ளுக்குள்ளே இருக்கும், அது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். ரெண்டாவது ஸ்டேஜில் மோஷன் போகும்போது அந்த கொஞ்சம் பெருசாகிட்டுனா வெளியில் வரும், மோஷன் போய் முடிச்சதும் உள்ளே போயிடும். தேர்ட் ஸ்டேஜ் வந்து is very external piles. அது வந்து வெளியிலே இருக்கும், மோஷன் போகும்போதும் மோஷன் போகாட்டியும் வெளியிலே இருக்கும். அது என்ன, இது பஞ்ச் ஆஃப் வெசல், இரத்த குழாய் தான் அது. அப்போ இந்த இரத்த குழாயில் என்ன ஆகும், மோஷன் போகும்போது லேசாக இரிட்டேஷன் பண்ணாலும் சல்லன்னு ரத்தமாக போகும். அவங்களுக்கு தெரியாது, பெயின் இருக்காது அதில். பட் அந்த ஃபிஷரில் வந்து பயங்கர பெயின் இருக்கும், பைல்ஸில் வந்து பெயினே இருக்காது, பெயின்லெஸ் ப்ளீடிங். சிலருக்கு பார்த்தா ப்ளட்டை பார்த்தா 5 கிராம் 4 கிராம் இருக்கும் ஹீமோகுளோபின். ஹிஸ்ட்ரி பார்த்தா சில சமயங்களில் ரத்தம் போகும் சார்ம்பாங்க. ஏன்னா இவன் பெயின்லெஸ்ஸாகவே போகிறதுனால அவங்க அதை கண்டுக்க மாட்டாங்க. ரத்தம் ரொம்ப குறைஞ்ச பிறகு தான் தெரியும். அதனால் பைல்ஸுக்கு ஒன்று ஃபஸ்ட் டிகிரியாக இருந்து செகண்ட் டிகிரியாக இருந்தால் நீங்கள் ஒரு கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் பார்த்து நல்ல காய்கறிகள் பழங்களை நல்லா சாப்பிட்டு ரெகுலராக பவல் ஹேபிட்ஸை ரெகுலரைஸ் பண்ணி நார்மலாக கொண்டு வந்து லேக்ஸட்டிவ்ஸ் அந்த மலமிளக்கி மருந்துகளை எடுத்துக்கிட்டு அந்த பைல்ஸுக்குரிய சில மெடிசின்ஸ் இருக்குது, அதை எடுத்துக்கலாம். தேர்ட் டிகிரி வெளியிலலாம் வந்துட்டுன்னா அந்த சர்ஜரி மூலமாக அதை அந்த இடத்த நாட்டு போட்டு, நாட்டுனா முடிச்சு போட்டு அந்த தொங்கிட்டு இருக்க அந்த இதெல்லாம் ரத்தக்குள்ளெல்லாம் கட் பண்ணி விட்டாங்கன்னா ஹீல் ஆயிரும், அது திரும்ப வராது. அது வந்து 3 o'clock, 7 o'clock, 11 o'clock இந்த 3 பொசிஷனில் வரும். இப்போ படுத்திருக்காங்க, இப்படி நம்மளை பார்க்க எப்படி படுத்திருக்காங்க காலை வச்சுன்னா 3 o'clock 3 மணி 3 மணி அந்த பொசிஷன் இருக்கு இல்லையா, 3 o'clock, 7 o'clock, 11 o'clock இந்த 3 பொசிஷனில் வரும். சிலர் வந்து பைல்ஸ் ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு எனக்கு திரும்ப வந்துருச்சும்பாங்க. ஏன்னா அவங்க சர்ஜரி பண்ணும்போது 3 o'clockல இருந்திருக்கும், 11 o'clockல இருந்திருக்கும், 7 o'clockல இருந்திருக்காது. அது பிறகு தான் டெவலப் ஆகிருக்கும். அப்படி இருக்கலாம். அப்படி இருந்தால் தான் அது ரெக்கரன்ஸ் வருமே தவிர அதர்வைஸ் வராது. அந்த ரெண்டுமே சர்ஜிக்கல் கண்டிஷன். நல்ல கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் நல்ல காய்கறிகள் பழங்கள் நல்லா சாப்பிட்டு மலச்சிக்கல் இல்லாமல் வச்சுட்டு அந்த ரெண்டுமே வராது. லேசாக வந்தாலும் அந்த நவங்களை கொஞ்சம் அலர்ட் ஆகி நல்ல ஃபுட்டு ஹேபிட்டை ஒழுங்காக மாற்றி நல்ல வெஜிடபிள்ஸு ஃப்ரூட்ஸு நல்லா எடுத்து கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் ஒரு தடவை ரெண்டு தடவை மோஷன் போகிற மாதிரி பார்த்துக்கிட்டா இதை அவாய்ட் பண்ண முடியும்.